இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் மூன்று, இறை வார்த்தைகள் பதிமூன்று முதல் பத்தொன்பது முடிய. இயேசு மலைமேல் ஏறி தாம் விரும்பியவர்களை தம்மிடம் வரவழைத்தார். அவர்களும் அவரிடம் வந்தார்கள். தம்மோடு இருக்கவும் நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்படவும் பேய்களை ஓட்ட அதிகாரம் கொண்டிருக்கவும் அவர் பன்னிருவரை நியமித்தார். அவர்களுக்கு திருத்தூதர் என்றும் பெயரிட்டார். அவர் ஏற்படுத்திய பன்னிருவர் முறையே: பேதுரு என்று அவர் பெயரிட்ட சீமோன், செபதேயுவின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் சகோதரரான யோவான். இவ்விருவருக்கும் இடியை போன்றோர் என பொருள்படும் பொவனேர்கேசு என்று அவர் பெயரிட்டார். அந்திரேயா, பிலிப்பு, பர்த்தலமேயு, மத்தேயு, தோமா, அல்பேயுவின் மகன் யாக்கோபு, ததேயு, தீவிரவாதியாயிருந்த சீமோன், இயேசுவை காட்டிக் கொடுத்த யூதாசு இஸ்காரியோத்து என்போர் ஆவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த Iraimahan Catholic Tv நேயர்களே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரில் அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் சிறப்பாக திருப்பலியிலே ஜெபித்துக் கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டின் பொதுக்காலம் இரண்டாம் வாரத்திலே நாம் பயணித்து கொண்டிருக்கின்றோம். இன்றைய நாளில் தம்மிடம் இருக்கும்படி தாம் விரும்பியவர்களை ஆண்டவர் இயேசு அழைக்கின்றார், தேர்ந்தெடுக்கின்றார். தாம் விரும்பியவர்களை தம்மிடம் வரவழைக்கின்றார். மலைமேல் ஏறி தனக்கு பிரியமானவர்களை ஆண்டவர் இயேசு அழைக்கின்றார். ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் விரும்பியதால் அல்ல, கடவுள் நம்மை விரும்பியதால் நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றோம். நாம் திருமுழுக்கு பெற்றிருக்கின்றோம். ஆண்டவருடைய அருள் சாதனங்களை எல்லாம் பெற்றிருக்கின்றோம். ஆண்டவர் இவற்றையெல்லாம் விரும்பி இருக்கின்றார். நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம், நான் தான் விரும்பினேன், நான் தான் இதை செய்தேன், நான் தான் இங்கே வந்தேன். அப்படி அல்ல, ஆண்டவர் முதலிலே விரும்பி இருக்கின்றார். அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எதற்காக ஆண்டவர் இயேசு தாம் விரும்பியவர்களை தம்மிடம் வரவழைத்தார்? தம்மோடு இருக்கவும் நற்செய்தியை பறைசாற்ற அனுப்பப்படவும். முதலிலே தம்மோடு இருப்பதற்காகத்தான் அழைக்கின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் எப்பொழுதும் நம்மோடு இருக்கின்றார். நாம் அந்த கடவுளோடு இருக்கின்றோமா? அவர் இம்மானுவேலன். இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு என்ற அர்த்தம். அவர் நம்மோடு இருப்பதற்காக வார்த்தையான தெய்வம் மனிதராக நம் மத்தியிலே வந்திருக்கின்றார். அவர் எப்பொழுதும் நம்மோடு இருக்கின்றார். நாம் அவரோடு இருக்கின்றோமா? பல நேரங்களிலே நாம் கடவுளோடு இருப்பதில்லை. நாம் விரும்பிய நபர்களோடு இருக்கின்றோம், விரும்பிய இடங்களுக்கு செல்கின்றோம். கடவுளோடு இருக்கின்றோமா? ஒரு நாளில் நாம் கடவுளோடு எவ்வளவு நேரம் செலவு செய்கிறோம்? எம்மாவு பயணத்தின் பொழுது அந்த சீடர்கள், நீர் எங்களோடு தங்கும், மாலை வேளையாகிவிட்டது என்றெல்லாம் சொன்னார்கள். அந்த சீடர்களைப் போல நாமும் ஆண்டவரே எங்களோடு தங்கும் என்று நாம் சொல்லி ஜெபிப்போம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் கடவுளோடு தங்க வேண்டும். மார்த்தா மரியாள் வீட்டிற்கு ஆண்டவர் இயேசு செல்லுகிறார். அங்கே மார்த்தா பற்பல காரியங்களை குறித்து பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார். மரியாளோ நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார் என்று ஆண்டவர் இயேசு மரியாளை பாராட்டுகின்றார். மரியா அப்படி என்ன நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார்? இயேசுவோடு அவருடைய பாதத்தில் அமர்ந்து அவர் சொல்வதை கேட்டு கொண்டிருந்தார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவின் பாதம் அமர்வோம்.
வேற்றிடத்தில் ஆயிரம் நாள்கள் வாழ்வதை விட ஆண்டவரின் முற்றத்தில் ஒரு நாள் வாழ்வதே மேலானது. ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரோடு இருந்து பாருங்கள். அந்த அனுபவம் அளப்பரியது. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். இறைவனோடு இருப்பது எவ்வளவு இனிமையானது, தேனினும் இனிமையானது கடவுளோடு இருப்பது. தம்மோடு இருக்க வேண்டும் என்றுதான் முதலிலே ஆண்டவர் விரும்பி நம்மை அழைத்திருக்கின்றார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் யாரோடு இருந்து கொண்டிருக்கின்றீர்கள்? எவற்றோடு இருந்து கொண்டிருக்கின்றீர்கள்? உங்களை அழைத்த, உங்களை படைத்த, உங்களை தேர்ந்தெடுத்த இறைவனோடு இருக்கின்றீர்களா? உங்களையே நீங்கள் கேள்வி கேட்டு பாருங்கள். ஆண்டவரோடு இருந்தால் மட்டும் போதுமா? நற்செய்தியை அறிவிக்க, பறைசாற்ற அனுப்பப்பட வேண்டும். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, பேதுரு சொல்வது போல தாபோர் மலையிலே உமக்கொன்றும் ஆண்டவரே உமக்கொன்றும் மோசேக்கொன்றும் எலியாவுக்கொன்றுமாக மூன்று கூடாரங்களை அமைத்து நாம் இங்கேயே இருப்பது நல்லது, ஆண்டவரோடு இருப்பது நல்லது, தேனினும் இனிமையான அனுபவம்தான். அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டு ஆண்டவருடைய ஞானத்தை கற்றுக்கொண்டு அவருடைய பிரசன்னத்திலிருந்து நம்மை உறுதிப்படுத்தி கொண்டு நாம் நற்செய்தியை அறிவிக்க அனுப்பப்பட வேண்டும். உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவிங்கள் என்று ஆண்டவர் சொன்னாரே, அவருடைய வார்த்தையை கேட்டு சவேரியார் இந்தியாவிற்கு வந்தார், தோமையார் இந்தியாவிற்கு வந்தார். நற்செய்தியை இப்படியாக பலர் அறிவித்தார்கள். அதே போல நாம் ஒவ்வொருவரும் நாம் வாழும் குடும்பத்தில், நாம் வாழும் குழுவிலே, நாம் பணி செய்யக்கூடிய இடங்களிலே ஆண்டவருடைய நற்செய்தியை அறிவிக்க வேண்டும். துணிவோடு நற்செய்தி அறிவிக்க வேண்டும். அதற்காக என்ன துன்பம் வந்தாலும் ஏற்றுக்கொள்வேன் என்ற துணிவோடு நாம் நற்செய்தி அறிவிக்க வேண்டும். ஏனென்றால் பேய்களை ஓட்ட அதிகாரத்தை கடவுள் நம் ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கின்றார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவரோடு இருங்கள், நற்செய்தி அறிவியுங்கள், பேய்களை ஓட்டுங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களோடு எப்பொழுதும் இருக்கும் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும்.
இயேசு ஆண்டவரே, நீர்தாமே எங்கள் ஒவ்வொருவரையும் விரும்புகின்றீர். எங்களை உமோடு இணைத்து கொண்டிருக்கிற உமக்கு கோடான கோடி நன்றி. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, இவர்களை நீர் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் நோயாளர்கள் அத்துணை பேரையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, மருத்துவமனைகளில் இல்லங்களிலே சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை நீரே தொட்டு குணப்படுத்தி எழுந்து நடக்க வைப்பீராக. ஆண்டவரே, இவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் ஒவ்வொரு குடும்பத்திலும் இயேசுவே ஆண்டவரே, குழப்பங்கள் நீங்கி உம்முடைய அன்பும் அமைதி மகிழ்ச்சியும் நிலைத்திருப்பதாக. பெற்றோருடைய கண்ணீரை துடைத்தருளும் ஆண்டவரே. இந்த பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கை நீர் ஆசீர்வதிப்பீராக. குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். இயேசுவே ஆண்டவரே, மெசியாவே, எங்கள் மீட்பரே, இன்று நாங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்த நீரே எங்களை பாதுகாப்பீராக. இன்று நாங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை ஆசீர்வதித்து தாரும் ஆண்டவரே. எங்களுடைய முயற்சிகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் கூட இயேசுவே ஆண்டவரே, எத்தனையோ பிள்ளைகள் திருமணத்திற்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே நீரே அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. தேர்வு எழுதி நல்ல ஒரு வேலை வாய்ப்பிற்காக வெற்றிக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறேன். வெளிநாடு செல்ல ஆசைப்படக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்லபடியாக விசா கிடைக்கும்படியாக நீர் ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த ஜெப வேளையில இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து இறந்து போன நபர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆன்மாக்களுக்கு நீரே நித்திய இளைப்பாறுதலை தாரும். எங்கள் பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை நல்வழிப்படுத்தி பாதுகாத்தருளும் ஆண்டவரே. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூடுவதாக. கோபத்திலிருந்து, பேராசையிலிருந்து, சுயநலத்திலிருந்து எங்களுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. உம்முடைய அன்பினால் எங்களுடைய உள்ளங்களை நீர் நிரப்புவீராக. உம்மை போல நாங்கள் குற்றம் குறைகளோடு சக மனிதர்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு அன்பு செய்யக்கூடிய மனப்பக்குவத்தை தாரும். உம்முடைய நற்செய்தியை துணிவோடு அறிவிக்கக்கூடிய ஆற்றலை கொடுப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, இவற்றையெல்லாம் நாங்கள் கேட்டு ஜெபிக்கிற வேளையிலும் கூட இன்னுமாக நாங்கள் கேளாமல் இருக்கக்கூடிய தேவைகள் ஒவ்வொன்றையும் நீர் அறிந்திருக்கிறீர். எங்கள் தேவைகளை அறிந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டும் என்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.